ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா antique pendant with earring collections தான். அந்த கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம கிறிஸ்டலில் வச்சு போட்டால் எப்படி இருக்கும் அண்ட் antique செயினில் வச்சு போட்டால் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம டிசைன்ஸ் பார்ப்போங்க. ஆக்சுவலாக இதுக்கு வந்து antique பென்டென்ட் பொறுத்த வரைக்கும் நம்ம கிறிஸ்டல் கூட போட்டாலுமே ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் ஆன்டிக்லேயே செயின் வச்சுருந்தீங்கன்னா செயினில் வச்சு போடலாம். முன்னாடியெல்லாம் நமக்கு antique செயின் வராது, இப்போ ஆன்டிக்லேயே செயின் கூட நமக்கு வந்து வந்திருக்கு. ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன ரேட் ரேஞ்சஸில் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கிடையாதுங்க. ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். கூகுள் பே இல்லைன்னா ஃபோன்பேல அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா நீங்கள் கேட்குற ப்ராடக்ட் உங்கள் அட்ரஸ் கொரியர் மூலிமா சென்ட் பண்ணி வச்சுருவோம். ஃபஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பேட்டர்ன், அழகான பேட்டர்ன், ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பேட்டர்ன். பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளவருக்குள்ளே கிருஷ்ணர் இருக்கிற மாதிரியான பேட்டர்ன், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் இந்த பேட்டர்ன். இது இது வந்து பர்சனலாகவே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டாலர் டிசைன். இது குவாலிட்டி ஆல்சோ ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஆல்ரெடி ஏதாவது ஷார்ட் செயின் பேட்டர்ன் ஏதாவது வச்சுருக்கிறீங்கன்னா அதில் கூட நீங்கள் இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரிமூவபிள் பென்டென்ட்டு தான் இது. நீங்கள் வந்து எந்த செயினில் வேணாலும் நீங்கள் மாற்றி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். பட் டாலர் டிசைன் ரொம்ப அழகாக இருக்கும். டாலர் டிசைன் இந்த மாதிரி இருக்குது. இதுக்கு மேட்சிங் இயரிங் இந்த மாதிரி டைமண்டில் ஒரு கம்மல் செஞ்சால் இந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். பக்கா டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பீஸு. அழகான design, dollar with earrings. Wear பண்ணிங்கன்னா டைமண்ட் செட் மாதிரியே இருக்கும். இதுக்கு நான் போட்டிருக்கிற antique செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சங்கிலி மாடல் செயின்னு சொல்லுவாங்க இதைய. இந்த செயினில் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ லேயர் செயின் வந்து ஒரு பஞ்சாக இருக்கிற மாதிரியான பேட்டர்ன் இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த செயினும் வித் பென்டென்ட்டோட வேணுங்கிறவங்க இப்படி வேணால் செட்டாக வேணால் எடுத்துக்கலாம். இதே பென்டென்ட்டை நீங்கள் கிறிஸ்டலில் வேணுன்னா கூட ஆட் பண்ணலாம். ஆக்சுவலாக நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்டலில் நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. கிறிஸ்டலில் நம்மக்கிட்ட நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. என்னென்ன கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் கலர் ஆப்ஷன்ஸ் நம்மக்கிட்ட கிறிஸ்டலில் இருக்குது. உங்களுக்கு என்ன கலர் கிறிஸ்டல் வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த கலர் கிறிஸ்டலில் நான் ஆட் பண்ணி கொடுத்துருவேன். இப்போ நான் ஒரு கிறிஸ்டலில் நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது கூட நீங்கள் சேர்த்து போடும்போது இன்னுமே சூப்பராக இருக்கும். கிறிஸ்டலோடு சேர்த்து போட்டிங்கன்னா நான் ஒரு கிறிஸ்டலோட ஆட் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் பீஸு. பார்த்தீங்கன்னா இது நான் இப்போ இந்த மாதிரி ruby pen ruby colour most moving ஆகக்கூடிய கலர்னால் இந்த கலர் தான். ஒன்லி கிறிஸ்டல் மட்டும் வேணாலும் வாங்கிக்கலாம். இதோட ஒரு பஞ்சோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி வித் பேக் செயினோட உங்களுக்கு வந்து வந்துடும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பென்டென்ட்டை நீங்கள் ஆல்ரெடி கிறிஸ்டல் வச்சுருக்கிறீங்கன்னா பென்டென்ட் மட்டும் கூட வாங்கிக்கலாம். பென்டென்ட் வித் இயரிங் கூட வாங்கிக்கலாம்.
பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எனி கலர், எல்லா கலருக்குமே நீங்கள் வந்து சூட் பண்ணி போடலாம். ரொம்ப ரொம்ப அழகாக பியூட்டிஃபுல்லாக இருக்கும் பீஸு. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக இந்த கோல்டன் பால்ஸ் வித் இந்த மாதிரி இருக்கிறது வந்து இந்த you part மட்டும் வர மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி மேக்ஸிமம் எல்லா கிறிஸ்டலும் இந்த பேட்டர்னில் தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். இந்த you part மட்டும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கிறிஸ்டல் கோல்டன் பால்ஸ் வச்சு இருக்கிற மாதிரி இருக்கும். மேலே எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி. இதில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சிக்ஸ் லைன்ஸ் உங்களுக்கு வந்து கிறிஸ்டல் பஞ்சு. இது வந்து ஃபைவ் ஃபிஃப்டி ஒன்லி. உங்களுக்கு கிறிஸ்டல் மட்டும் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். என்ன கலர் கிறிஸ்டல் வேணும்னு நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்குது. Five fifty crystal bunch with back செயினோட உங்களுக்கு வந்து வந்துடும். ஃபைவ் ஃபிஃப்டி வருது. இது வந்து பென்டென்ட்டோடு எடுக்கிறீங்கன்னா பென்டென்ட்டோடு எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பேட்டர்ன். நீங்கள் கிறிஸ்டலோடு சேர்த்து எடுக்கிறீங்க அப்படின்னா ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வரும் கிறிஸ்டலோடு இந்த செட் எடுக்கிறீங்கன்னா. செயினோட சேர்த்து எடுக்கிறீங்கன்னா ப்ரைஸ் நான் சொல்கிறேன். செயினோட சேர்த்து நான் போட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா செயினோட இந்த antique பெண்டன்ட் சேர்த்து எடுக்கும்போது ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வருதுங்க. செயின் ப்ளஸ் இந்த பென்டென்ட் வித் இயரிங்கோட சேர்த்து உங்களுக்கு காம்போ ப்ரைஸ் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வருது. ஒன்லி பென்டென்ட் வித் இயரிங் வேணும்னா சொல்லுங்கள், அதையும் நான் ரேட்டு காமிச்சிட்றேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் அப்படி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி செயின் இருக்குது, ஆல்ரெடி கிறிஸ்டல் இருக்குதுன்னு நினைக்கிறவங்க நீங்கள் பென்டென்ட் மட்டும் பிடிச்சிருக்குன்னா நீங்கள் பென்டென்ட் வித் இயரிங் மட்டும் வேணாலும் எடுத்துக்கலாம். பென்டென்ட் வித் இயரிங் தான் வரும் உங்களுக்கு, ஒன்லி பென்டென்ட் வராது. தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வருது உங்களுக்கு. பென்டென்ட் வித் இயரிங்கோடு சேர்த்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய antique பென்டென்ட் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல் பேட்டர்ன், நல்லா மூவ் ஆனது தான். இந்த மாதிரி லக்ஷ்மி டிசைனில் வரக்கூடியது. இது சென்டர் ஹூக் பேட்டர்ன் தான் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சென்டர் ஹூக் வச்ச மாதிரி உங்களுக்கு எந்த கிறிஸ்டல் இல்லை நீங்கள் ஆல்ரெடி வச்சுருக்கக்கூடிய செயின் பேட்டர்ன் எதில் கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணி போட்டுக்கலாம். ஒன்லி லக்ஷ்மி மட்டும் இருக்கிற மாதிரியான பேட்டர்ன், தாமரை மேலே லக்ஷ்மி இருக்கிற மாதிரியான ஒரு antique டாலர். அந்த antique டாலருக்கு மேட்சாக உங்களுக்கு வந்து இயரிங் எத்தனை பீஸ் வேணாலும் இந்த பீஸ் கிடைக்கும் உங்களுக்கு. இயரிங் ரொம்ப ரொம்ப க்யூட்டான இயரிங், லக்ஷ்மி இயரிங்கு. நம்ம வந்து சின்னதாக ஆன்டிக்கில் இந்த சைஸ்லாம் ஸ்டட்ஸ் கிடைக்கிறது ரொம்ப ரேர். ரொம்ப அழகாக இருக்கும் பீஸு, லக்ஷ்மி இருக்கிற மாதிரி. உங்களுக்கு இந்த செட்டோடு தான் வரும், கம்மல் மட்டும் தனியாக வராது. இந்த செட்டோடு எடுக்கிறீங்கன்னா ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி பென்டென்ட் வித் இயரிங்கோட ப்ரைஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் வருது. இதுக்கு நம்ம மேட்ச் பண்ணியிருக்கிற செயின் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி antique செயின். செயின் வந்து பார்த்திங்கன்னா நல்லா திக்கான செயின் பேட்டர்னு.
லென்த் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி இன்ச்சஸ் வரைக்கும் உங்களுக்கு வந்து லென்த் வரும். பேக் செயின் போட்டு கொடுத்துருவோம். டுவெண்ட்டி இன்ச்சஸ் வரைக்கும் லென்த் வரும். இந்த செயினோடு சேர்த்து இந்த பென்டன் ப்ளஸ் உங்களுக்கு இந்த இயரிங்கோடு சேர்த்து வரும். தௌசண்ட் ஹண்ட்ரட் வருதுங்க. ஆயிரத்தி நூறுரூபா வருது செயின் ப்ளஸ் உங்களுக்கு பென்டன் ப்ளஸ் இயரிங்கோடு சேர்த்தி தௌசண்ட் ஹண்ட்ரட் வருது. இந்த செயின் வே இந்த செயினில் இன்னொரு ஆப்ஷனும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பால் செயின் போன தடவை நமக்கு வந்து இதுதான் நல்லா மூவ் ஆச்சு. பால் செயினும் காமிக்கிறேன். உங்களுக்கு எந்த செயின் வேணுமோ நீங்கள் அதோட எடுத்துக்கலாம். ப்ரைஸ் வந்து இதே தான் உங்களுக்கு செயினோட சேர்த்து எடுக்கும்போது. அழகான பீஸ் தௌசண்ட் ஹண்ட்ரட் வருது பால் செயினோட சேர்த்து எடுத்தீங்கன்னா. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். வித் இயரிங்கோட சேர்த்து செட்டாக தான் வரும் உங்களுக்கு. இந்த பென்டென்ட்டை கிறிஸ்டலில் போட்டால் என்ன மாதிரி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். இதே சேம் பென்டென்ட்டை நான் கிறிஸ்டல் ஆட் பண்ணி காட்டுறேன். சாம்பிளுக்கு நான் ரூபி கிறிஸ்டலில் வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. கலர் பேட்டர்ன்ஸ் நிறையா இருக்குது. உங்களுக்கு சாரிக்கு மேட்சாக என்ன கலர் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கலரில் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப கிராண்டாக சூப்பராக இருக்கும் பீஸ். antique பெண்டன்ட்டை பொறுத்த வரைக்கும் கிறிஸ்டல் இல்லைன்னா பீட்ஸோட ரொம்ப சூப்பராக இருக்கும். கிராண்டான லுக் இருக்கும். பீஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். நீங்கள் கிறிஸ்டலோட எடுத்தீங்கனாலும் தௌசண்ட் ஹண்ட்ரட் தான் வருது ப்ரைஸ். கிறிஸ்டலோட எடுக்கும்போதும் ப்ரைஸ் தௌசண்ட் ஹண்ட்ரட் தான். உங்களுக்கு வேணுங்கிறவங்க எப்படி வேணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட கிறிஸ்டலில் ஃபிஃப்டீன் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஃபிஃப்டீன் கலர்ஸ் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் பேட்டர்ன்ஸ் நம்மக்கிட்ட ஃபிஃப்டீன் கலர் பேட்டர்ன்ஸில் நம்மக்கிட்ட கிறிஸ்டல்ஸ் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். எல்லா கலர்ஸும் நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ராமர் க்ரீன் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ink blue colour, royal blue colour. Next வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிங்க் கலர். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சி ப்ளூ கலர் இருக்குது. நெக்ஸ்ட் ஒயிட் கலர் இருக்குது. நெக்ஸ்ட் பிளாக் கலர் இருக்குது. Black, maroon colour, green colour, green colour. எல்லா கலர் பேட்டர்ன்ஸும் நம்மக்கிட்ட இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ எல்லா கிறிஸ்டலோடையுமே போடலாம். நம்ம சாரிக்கு மேட்சாக கிறிஸ்டல் எடுத்துக்கலாம். கிறிஸ்டலில் நம்ம antique பெ பெண்டன்ட்டை பொறுத்த வரைக்கும் எந்த பெண்டன்ட்டை வேணாலும் நம்ம ஆட் பண்ணி போடலாம். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டிசைன் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய பெண்டன்ட் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டிக்லேயே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரியான பேட்டர்ன். இது திலகம் ஷேப்பில் சென்டரில் உங்களுக்கு வந்து பிங்க் கலர் வந்து வச்ச மாதிரி இருக்குது. இதில் ஆக்சுவலாக க்ரீன் கலர் எல்லாமே கொண்டு வந்திருந்தோம். எல்லா பீஸுமே சோல்ட் அவுட்டு. இல்லை பிங்க் கலர் மட்டும் இப்போ ஸ்டாக் இருக்குது. யாருக்கு வேணாலும் நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். இந்த பீஸ் வந்து பென்டென்ட் இதுக்கு மேட்சிங்கான இயரிங்கோட செட்டாக இருக்குது. பென்டென்ட் வித் இயரிங் எடுத்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் வருது. பென்டென்ட் வித் இயரிங் மட்டும் தனியாக வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். தௌசண்ட் ஹண்ட்ரட் வருது ப்ரைஸு. இந்த பென்டென்ட்டை கிறிஸ்டல் ஆட் பண்ணிங்கனாலும் ரொம்ப ரொம்ப ரிச்சாக இருக்கும் உங்களுக்கு பீஸு. நான் வந்து உங்களுக்கு அந்த ruby colour pendant ruby colour கிறிஸ்டல்லே போட்டு காமிக்கிறேன். பீஸ் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இப்படி பார்த்தீங்கன்னா இப்படி கிறிஸ்டல் ஆட் பண்ணி போட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த கலரு இதுக்கு இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிங்க் கலர் கிறிஸ்டலில் போடும்போது மட்டும்தான் அழகாக இருக்கும். தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வருது வித் கிறிஸ்டலோட எடுக்கும்போது ப்ரைஸ். வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பென்டென்ட் இயரிங் வித் கிறிஸ்டலோட சேர்த்து எடுக்கும்போது தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வருது. இது ஓகே அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான piece. Only thousand six hundred மட்டும்தான் வருது. இதுக்கு பிங்க் கலர் கிறிஸ்டல் போட்டால் மட்டும்தான் செட் ஆகும். சென்டரில் உங்களுக்கு இந்த பிங்க் கலர் கொடுத்துருக்காங்காட்டி, அப்படி இல்லாட்டினா ஒயிட் கலர் கிறிஸ்டல் இதில் நீங்கள் போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா பேபி பிங்க் கலர் கிறிஸ்டல் போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இது வந்து ரூபி பிங்க்குன்னு சொல்லுவோம். இதுலேயே பேபி பிங்க் வரும், இல்லைன்னா ஒயிட் வரும். நீங்கள் எந்த கலர் வேணாலும் இதில் ஆட் பண்ணி போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த கிறிஸ்டல் வித் பெண்டன் செயின் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Thousand six hundred plus shipping வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய டிசைன் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா full and full zircon stones, A D stones வச்சு பண்ண மாதிரியான டிசைன் பேட்டர்ன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கங்கா ஜமுனா பாலிஷில் வர மாதிரி நல்லா கிராண்டான பீஸ். இந்த பீஸ் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. யாருக்கு வேணாலும் புக்கிங் போட்டுக்கலாம். இது வந்து பென்டென்ட் சென்டர் ஹூக் பென்டென்ட். இந்த பென்டென்ட்டு சென்டரில் உங்களுக்கு பேர்ல் கொடுத்துருக்காங்க. பேர்லை சுற்றி உங்களுக்கு ரவுண்ட் பேட்டர்ன் ஒரு ஃப்ளவர் மாதிரியான பென்டென்ட். உங்களுக்கு கீழே ஒரு ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. கங்கா ஜமுனா பாலிஷ்னு சொல்லுவாங்க. மேலே பார்க்குறதுக்கு உங்களுக்கு பிளாட்டினம் ஃபினிஷ் மாதிரி இருக்கும். பேக் சைட் பாலிஷ் எல்லாம் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கோல்ட் பாலிஷ் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு பேர் தான் உங்களுக்கு வந்து கங்கா ஜமுனா பாலிஷ்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பென்டென்ட் வித் உங்களுக்கு இதுக்கு மேட்சிங்கான இயரிங், பியூட்டிஃபுல் இயரிங் பேட்டர்ன், ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ட்ரெண்டியான இயரிங் பேட்டர்ன்.
இதுக்கு மேட்சிங்காக நம்மக்கிட்ட வந்து கிறிஸ்டலில் செயின் பேட்டர்ன் இருக்குது, அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கிறிஸ்டல் நார்மல் கிறிஸ்டல் செயின் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப ட்ரெண்டியாக போடுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு பென்டென்ட் மட்டும் இயரிங் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் தான் வருது, ஆயிரத்தி முந்நூறுரூவா மட்டும்தான் வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இயரிங் பாருங்கள், ரொம்ப ரொம்ப அழகான ஒரு இயரிங் பேட்டர்ன், அதுக்கு மேட்சிங்கான ஒரு பென்டென்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் வந்து கிறிஸ்டல் போட்டால் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் வந்து இதுக்கு ரூபி கலர் பென்டென்ட்டுங்கிறனால சேம் அதே ரூபி கிறிஸ்டல் ஆட் பண்ணியிருக்கேன். கிறிஸ்டலோடு சேர்த்து எடுக்கும்போது தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வருது ப்ரைஸு. பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிறிஸ்டல் கிறிஸ்டலோடு ஆட் பண்ணியிருக்கிறேன் இந்த பென்டென்ட், இதுக்கு மேட்சிங் இயரிங் எல்லாம் சேர்த்து ப்ரைஸ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட், ஆயிரத்தி எட்நூறுரூபா வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். பியூட்டிஃபுல்லான செட்டு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் டோட்டல் செட்டோட price. Only pendant with earring வேணும்னா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வருதோ வருது. இப்போ வந்து இதில் கிறிஸ்டல் செயின் போட்டால் எப்படி இருக்கும்னு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த செயின் பேட்டர்ன் பேர் தான் கிறிஸ்டல் செயின்னு சொல்லி சொல்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மெஸ் பேட்டர்னில் உங்களுக்கு செயின் பேட்டர்னு ஃபுல்லாக உள்ளே ஃபுல்லாக ஒயிட் கிறிஸ்டலை ஃபில் பண்ணியிருப்பாங்க. மெஸ் பேட்டர்னில் உங்களுக்கு செயின் உள்ளே ஃபுல்லாக ஒயிட் கிறிஸ்டல் ஃபில் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் வியர் பண்ணும்போது இந்த செயின் வந்து ஒரு ஸ்டோனில் ஒரு செயின் செஞ்சு போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கிளிட்ரியான எஃபெக்ட் கொடுக்கறது. தனியாக செயின் மட்டுமே நிறைய பேர் நம்மக்கிட்ட பை பண்ணியிருக்காங்க. இது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் டாலரோட சேர்த்து நான் ஆட் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்டல் செயின். நீங்கள் ஆல்ரெடி ஏதாவது இந்த மாதிரி உங்களுக்கு பென்டென்ட்ஸ் மட்டும் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி கிறிஸ்டல் செயின் வாங்கிக்கிட்டிங்கன்னா எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே சூஸ் பண்ணி போட்டுக்கலாம். இது வந்து கோல்டு கலரில் தான் கோல்டு பாலிஷ் பண்ணியிருப்பாங்க. இது வந்து மெஸ் பேட்டர்ன் செயினில் உள்ளே ஃபுல்லாக ஒயிட் கலர் கிறிஸ்டல் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. பேக் சைடு உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு தேவையான அளவுக்கு உங்களுக்கு வந்து பேக்கில் லென்த் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு தேவையான அளவுக்கு கொடுத்துருக்காங்க. இது எப்படி இருக்கும்னு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சிம்பிளாக இருக்கும். இந்த கிறிஸ்டல் செயின் தனியாக எடுக்கிறீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் வருது. கிறிஸ்டல் செயினோடு சேர்த்து எடுக்கும்போது என்ன ப்ரைஸ்ன்னு சொல்கிறேன். தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் வருது கிறிஸ்டல் செயின் வித் இந்த டாலர் வித் பென்டென்ட் வித் உங்களுக்கு இந்த இயரிங்கோடு சேர்த்தி ஆயிரத்தி எழுநூறுபா வருது. இல்லை கிறிஸ்டல் செயின் மட்டும் போதுனாலும் எடுத்துக்கலாம். இந்த செயினோட லென்த் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி இன்ச்சஸ் வரைக்கும் லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி போட முடியும். இந்த பென்டென்ட் இந்த இயரிங்கோடு சேர்த்து செட்டாக எடுக்கும்போது ஆயிரத்தி எழுநூறுபா வருது. இந்த காம்போ செட் பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Thousand seven hundred plus shipping வருது.
நெக்ஸ்ட் பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பென்டென்ட் மட்டும்தான் இருக்குது, இயரிங் இல்லை உங்களுக்கு. ஒன்லி பென்டென்ட் அவைலபிளாக இருக்குது. இயரிங் வேணும்னா சேம் இதே மாதிரி பேர்ல் ஹேங்கிங்கில் நம்மக்கிட்ட இயரிங் அவைலபிளாக தான் இருக்குது. பட் ரோஸ் கோல்டில் இருக்குது. உங்களுக்கு ஓகே அப்படின்னா சொல்லுங்கள், நான் டிசைன்ஸ் காமிக்கிறேன், நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த பென்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே கான்செப்ட் தான் உங்களுக்கு. இந்த மாதிரி கிறிஸ்டலில் கூட நீங்கள் ஆட் பண்ணி போடலாம். ரொம்ப ரொம்ப டீசன்ட் லுக் கிடைக்கும் நீங்கள் வியர் பண்ணும்போது. ஸோ இது கூட சேர்த்து நீங்கள் போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீஸ் வந்து இந்த லுக்கில் இருக்குது.
என்ன?
இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரூபி கலர் கொடுத்துருக்காங்காட்டி ரூபி கலர் கிறிஸ்டல் ஆட் பண்ணி போட்டிங்கன்னா டீசெண்டான லுக் கிடைக்கும் உங்களுக்கு.
இங்க வா, வெளியே வா, வெளியே வா.
ஸோ இந்த பீஸ் வந்து கிறிஸ்டலோடு சேர்த்து எடுக்கிறீங்கன்னா ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வருது. இது ஓகேன்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். கிறிஸ்டலோட லென்த் வந்து நல்லா twenty inches twenty four inches வரைக்குமே லென்த் வரும். பேக் சைடு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு நிறையவே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. தனியாக கிறிஸ்டல் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். ஃபிஃப்டீன் கலர்ஸ் பக்கம் நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்குது. டாலர் வித் கிறிஸ்டலோட சேர்த்து எடுக்கிறீங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இதை தாண்டி இன்னும் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. அடுத்தடுத்த அப்டேட்ஸை நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணி எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸோட கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேங்க. Thank you friends, thanks for watching.